ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Buds to Bloom. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான summerdrink. அதுவும் உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரொம்ப சுலபமான ஒரு cucumber drink தான். இது குடித்தா நல்லா வெயிட் லாஸ் ஆகும், பாடி நல்லா ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும், உடம்புல உள்ள கெட்ட நீர்லாம் வெளியாக்கிரும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல நான் ரெண்டு வெள்ளரிக்காவை லேசாக தூள் சீவிருக்கேன். ரொம்ப தூள் சீவலை, லைட்டாக அதை ஒரு மாதிரி இருக்கும்ல அது மட்டும் எடுத்துகிட்டு வெள்ளரிக்காய் ரெண்டு சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் நாட்டு சக்கரை இன்னும் கூட கம்மியாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். எலுமிச்சம்பழத்தில் உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு ரெண்டு வெள்ளரிக்காவுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் வந்து கரெக்டான குவான்டிட்டியாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புளிப்பு வேணும்னா நீங்கள் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் லெமன் கூட எடுத்துக்கலாம். இப்போது இந்த லெமன் வந்து நல்லா ஸ்குவீஸ் பண்ணி போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு சிட்டிகை அளவு உப்பு எடுத்திருக்கேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இந்த ஜூஸ்க்கு மொத்தமாக எவ்வளோ தண்ணி சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்குவோம். இந்த ஜூஸ் கூட வந்து நீங்கள் மிளகுத்தூள் ஒரே ஒரு சிட்டிகை எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். இன்னும் ஃப்ளேவருக்கு ஏலக்காய் தூளும் இது கூட போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம், லாஸ்ட்டாகவும் போட்டுக்கலாம். ஸோ இது ரெண்டும் ஆப்ஷனல் தான். இப்போது நல்லா மிக்சியில் அடிச்சிருங்க. அதாவது அதோட இது வந்து நீங்கள் வடிகட்டி குடிக்கிறா இருந்தாலும் குடிக்கலாம், இல்லைனா வந்து ஃபில்டர் பண்ணாமல் நல்லா நைஸாக அடிச்சுட்டு குடிக்கிறா இருந்தாலும் ஓகே. நான் வந்து இன்றைக்கி ஃபில்ட்ரு பண்ணல, பட் நல்லா நைஸாக அடிச்சிட்டேன். அது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மூத்தி மாதிரி நல்லா நொர நொரையோட சூப்பராக இருக்குது. இதுக்கு மேலே புதினா லீஃப் போட்டுக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக ஹனி கூட சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் நல்லா வெயிட் லாஸ் ரிசல்ட் கிடைக்கும். கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாத்துக்கும் இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
நம்ம கடைக்கிட்ட ஒரு பொம்பளை.